இந்த அந்தியூர் போராட்ட களத்தில் திரு குமார ரவிக்குமார் அவர்கள் எழுப்பிய கேள்வியும் திரு குமார ரவிக்குமார் அவர்கள் ஆற்றிய அந்த உரை வீச்சுகளையும் காணொலியாக இணைத்துள்ளோம் உங்கள் பார்வைக்காக.
நான் வரும்போதே தெளிவா சில விஷயங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இங்க அரசியல் பேசக்கூடாது, எனக்கு எந்த கட்சியும் பொருட்டல்ல, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. எனக்கு எந்த கட்சியும் ஆதரவோ எதிர்ப்போ கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து எந்த சாதி மதத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மூணாவதா இது சம்பந்தமா யாரும் யாருக்கிட்டையும் பணம் கேட்கக்கூடாது, பணம் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இந்த போராட்டத்தை நடத்துறது வந்து உங்க சார்புல, உங்க கருத்துல, உங்க விருப்பப்படிதான் நாங்கெல்லாம் முன்னாடி நடத்துவோம்னு சொல்லியாச்சு. என்ன பண்றதுங்கிறத நீங்க எல்லாம் சொல்லித்தான் இப்ப இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இதுக்கு நடுவுல கோட்டாட்சியர் வந்திருக்காரு, பாவம் அவரு சொன்னாரா இல்லையா தெரியாது. திடீர்னு ஒரு சைட்ல ஒரு விட்டு விட்டாங்க. நீங்க வந்து இப்ப வந்து பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா நாங்க இங்க முன்னாடி நிக்கிறவங்களெல்லாம் வந்து வழக்கு போட்டு கைது பண்ணி